ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கங்க. Welcome my channel. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஹேர் கட் டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். ஏன்னா சம்மர் சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னாலே நிறைய பேருக்கு அதிகமாக முடி கொட்டும், டேண்ட்ரஃப் வரும், ஹேர் வந்து ரொம்ப ஃப்ரிஸி ஹேராக இருக்கும் இல்லைங்களா? ஸோ அதுக்காக நம்ம ஒரு சூப்பராக ரெண்டே ரெண்டு பொருள் மட்டும் யூஸ் பண்ண போகிறோங்க. ஒன்று வந்து Aloe vera gel சொற்று கற்றாழை, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா Curd தயிர் தாங்க ஆட் பண்ண போகிறோம். ஸோ இந்த Aloe vera gel வந்து பார்த்திங்கன்னா vitamin A and C, E இது எல்லாமே இருக்கிறனால ஒரு சூப்பரான த்ரீ காம்பவுண்ட்ஸ் விட்டமின்ஸ் இருக்கிறனால இது வந்து நம்ம ஹேரை வந்து நல்லா ஹெல்த்தியாக வச்சுக்கிறோங்க. அது மட்டும் இல்லாமல் நல்லா ஷைனிங்காக வச்சுக்கிறோம். நியூ ஹேர் க்ரோத் வளர்கிறதுக்கு நல்லாவே வந்து ப்ரொமோட் பண்ணுங்க. ஆனால் அதே மாதிரி இருக்கக்கூடிய விட்டமின் பி டுவெல் அண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஃபோலிக் ஆசிட் ரெண்டுமே என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம முடியை வந்து கொட்டாமல் ஹேர் ஃபால் ஆகாமல் நல்லா வந்து சம்மர் சீசனில் நம்ம சன்லைட்லேருந்து நம்ம ஹேர் நல்லாவே பாதுகாக்கும். ஸோ அதனால் மெயினாக வந்து முடி கொட்டாமல் இருக்கிறதுக்கும் இந்த Aloe vera gel ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகுங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஆட் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா Curd. இது ரெண்டுமே நல்லா மிக்சரில் போட்டு கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கணும். Aloe vera இருக்கக்கூடிய முள்ளெல்லாம் எடுத்துகிட்டு நீங்கள் gel மட்டும் கூட ஆட் பண்ணிக்கலாம். இல்லைனா டோட்டலாக நான் வந்து ஸ்கின்னோட சேர்த்தே போட்டு நல்லா மிக்சரில் போட்டு கிரைண்ட் பண்ணிவிட்டு, நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் வந்து சொல்லியிருந்தேன் இந்த ஹேர் ஆயில் வந்து எப்படி ரெடி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு கருஞ்சீரகம் வெந்தயம்லாம் ஆட் பண்ணிட்டு, ஸோ அந்த ஆயில் தான் நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து ஆட் பண்ணிட்டு இதில் வந்து நம்ம வந்து விளக்கெண்ணெய், கேஸ்டர் ஆயில், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் எல்லாமே ஆட் பண்ணி ரெடி பண்ண எண்ணெய் தான். ஸோ அதையும் கொஞ்சமாக ஒரு ஒரு ஸ்பூன் அளவு எடுத்துக்கிட்டேன். ஸோ எடுத்துகிட்டு நல்லா வந்து நம்ம ஹேரில் அப்ளை பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு முன்னாடி அல்லது ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடி நம்ம ஹேரில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி வந்து நீங்கள் பேஸ்ட் வந்து அப்ளை பண்ணிங்க அப்படின்னா ஒரு சூப்பராக நம்ம முடி வந்து நல்லா சாஃப்டாக இருக்குங்க. முடி மெயினாக வந்து ஹேர் ஃபால் ஆகாது. இதுதான் சம்மருடைய மெயின் இதே வந்து பார்த்தோன்னா முடி வந்து கொட்டாமல் இருக்கிறதுக்கு தான் நம்ம வந்து இந்த மாதிரி Hair pack போடுறோம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் தினமும் கூட இது வந்து ட்ரை பண்ணலாம். நான் ரொம்ப வந்து திக்காலாம் எடுத்துக்கல, கொஞ்சம் ஓரளவுக்கு தின்னாதான் எடுத்துக்கிட்டேன். ஏன் அப்படின்னா நான் ஜஸ்ட் நான் ஷாம்பெல்லாம் போடாமல் லைட்டாக வாஷ் மட்டும் தான் பண்ண போகிறேன் அப்படின்றனால வந்து ரொம்ப திக்காக வந்து ஆட் பண்ணிக்கல. நீங்கள் வந்து கொஞ்சம் ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்சம் திக்காகவே வந்து நீங்கள் எக்ஸ்ட்ராவோட குவான்டிட்டி எடுத்துக்கலாம், சரிங்களா? ஸோ நான் வந்து ஜஸ்ட் ஒன்லி வந்து வாஷ் மட்டும் பண்ண போகிறதுனால ஷாம்பு எதுவுமே யூஸ் பண்ணாமல் கொஞ்சமாக எடுத்துக்கிட்டேன். ஆனால் அதே மாதிரி நம்ம இதில் ஆட் பண்ணிக்கக்கூடிய Curdல வந்து பார்த்திங்கன்னா லாக்டிக் ஆசிட் இருக்குங்க. இது வந்து என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம முடியை வந்து அதாவது ஸ்கால்பில் வந்து நல்லா டேண்ட்ரஃப் இல்லாமல் க்ளீன் அண்ட் நீட்டாக வச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஹேர் ஃபாலிகல்ஸில் வந்து நல்லா ஹேர்ஸ் வளர்கிறதுக்காக ஸ்டிமுலேட் பண்ணுறதுக்கான ஒரு சூப்பர் பவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த Curdக்கு இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ரெகுலராக கூட ட்ரை பண்ணலாங்க. ஏன்னா இது ஜஸ்ட் கொஞ்சமாக எடுத்துகிட்டு நம்ம ஜஸ்ட் ஹேர் வாஷ் பண்ண போகிறோம், அவ்வளோதான். ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் கழிச்சிட்டு. ஸோ கண்டிப்பாக மறக்காமல் இந்த சம்மர் சீசனுக்கு நம்ம ஹேரை வந்து ரொம்பவே கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணுங்க. ஸோ முடி வளரணும் ஆசைப்பட்றவங்க, முடி நல்லா சாஃப்ட் அண்ட் ஷைனியாக இருக்கணும், ரொம்பவே வந்து பார்த்தோன்னா ஃப்ரிஸி ஹேராக இருக்கக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா, அண்ட் டேண்ட்ரஃப் வந்து இருக்கக்கூடாதுன்னு மெயினாக நினச்சோன்னா கண்டிப்பாக இந்த Hair pack வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? ஸோ வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Thank you thank you for வாட்சிங்.